ஸ்ரீ குருபியோ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று ஆணி திருமஞ்சனம் திருமஞ்சனம் என்றால் மகா அபிஷேகம் என்ற பொருள் ஈசன் அக்னி ரூபமானவர் அதனாலே அவரை குளிர்விக்க லிங்க ரூபமான ஈசனுக்கு தினமும் அபிஷேகம் செய்து வழிபடுவர் அது மட்டுமல்லாமல் எப்போதும் லிங்கத்தின் மேல் ஜலதாரை விழுந்த வண்ணம் இருக்கும் இதை நாம் கோவில்களில் பார்த்திருக்கலாம் ஆனால் நடராஜ மூர்த்தத்துக்கோ ஆண்டில் ஆறு தினங்கள் மட்டுமே அபிஷேகம் மூன்று அபிஷேகங்கள் திதி அடிப்படையிலும் மூன்று அபிஷேகங்கள் நட்சத்திரங்களின் ும் நடைபெறும் அந்த வகையில் இந்த ஆணி உத்திர நட்சத்திரத்தில் நடைபெறும் திருமஞ்சனமானது நடராஜ பெருமானுக்கு ஆணி மாத நட்சத்திர சாய அதாவது வேளையில் மகா அபிஷேகமானது நடைபெறும் இந்த அபிஷேகத்துக்கு முப்பத்து முக்கோட்டி தேவர்களும் அரூபமாய் எழுந்தள்ளுவதாக ஐதீகம் அதனால் அந்த நேரத்தில் நடராஜரது அபிஷேகத்தை தரிசனம் செய்து நாம் வேண்டிக் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறும் என்பது ஐதீகம் மேலும் இந்த நட்ராஜரின் ஆணி திருமஞ்சன தரிசனத்தை பார்ப்பதால் பெண்கள் தீர்க்க சுமங்கலிகளாகவும் தம்பதிகளுக்கு சுக்கமான வாழ்வு கிடைக்கும் மேலும் நல்ல இடத்தில் திருமணம் அமைவதாகவும் சொல்லப்படுகிறது மேலும் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும் பாபங்களிலிருந்து இருந்து விடுதலையும் பிறவி பெருங்கடலை கடக்க நல்ல அருளும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது அனைவரும் இன்று சிவாலயம் சென்று நடராஜ பெருமானின் அற்புத அபிஷேகத்தை தரிசிக்க முயற்சிக்கலாம் இந்த விசேஷ வைபவத்தை பார்த்தாலே புண்ணியம் என்பது மட்டுமல்ல நினைத்தாலே புண்ணியம் உண்டாகும் இயலாதவரும் அவரவர் இருந்த இடத்திலிருந்து நடராஜ பெருமானை பிரார்த்தித்து இன்று நாம் நடராஜ பத்து பாராயணம் செய்து பலன் பெறலாம் நடராஜ பத்து சுமார் முன்னூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த சிறுமணவூர் முனுசாமி என்பவரால் ஏற்றப்பட்டது மிக பிரபலமான பாடல் இதை இந்த நன்னாளில் சொல்வதால் சொல்பவர்க்கும் கேட்பவர்க்கும் நடராஜரின் அருள் நிச்சயம் உண்டு என்பதில் ஐயமில்லை நடராஜ பெருமானின் அருளால் பதினாறு பேர்களும் பெற்று இறுதியில் முக்தியும் உண்டு அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுறது நம்ம ஸ்லோகத்தை பார்க்கலாம் நடராஜ பத்து மண்ணாதி பூதமோடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடிமுடியும் நீ மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அணலும் நீ மண்டல இரண்டேழும் நீ பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே பொண்ணும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ புகழாகிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ என் நிறைய ஜீவ கோடிகள் அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே என தில்லை நடராஜனே ஈசனே சிவகாமி நேசனே என தில்லை நடராஜனே மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரமணாட கோாட வானுலக கூட்டமெல்லமா குஞ்சரமுகத்த நாட குண்டலமிரண்டாட தண்டை புலி உடையாட குழந்தை முருகேச நாட ஞான சம்பந்தரோடு இந்திரர் பதினெட்டு முனியட்ட பாலகருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட என நாடி இது வேளை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமினேசனே என தில்லை நடராஜனே ஈசனே சிவகாமினேசனே என தில்லை நடராஜனே கடல் என்ற புவி மீதில் அலை என்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுத சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடல் என்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதைக் கண்டதே அல்லாது ஒரு பயனடைந்திலேனை தடமென்ற இடி கரையில் வந்த பாசங்களும் தாபமா பின்னலிட்டு தாயென்று என்று சே என்று நீ என்று நான் என்று தமியேனை இது வண்ணமாய் இடை என்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பதுன் அழகாகுமோ ஈசனே சிவகாமினேசனே என தில்லை நடராஜனே சிவகாமினேசனே என வாழ்நடராஜனே வம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள அஞ்சனம் பரகாய பிரவேசம் வல்ல ஜாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாத அரிய மோகணமுமல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி முனி பிரமரிஷி கொங்கணர் புலிபாணியும் கோரக்கர் வள்ளுவர் போக முனி கூறிடும் வைத்தியமல்ல என் மனதுண்ணடிவிட்டு விலகாது நிலை நிற்க ஏதுளது கூற வருவாய் ஈசனே சிவகாமினேசனே என தில்லை வாழ்நடராஜனே ஈசனே சிவகாமினேசனே என திள்ளைவாழ் நடராஜனே நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் என்ன மந்தமுண்டோ நுட்ப நெறியறியாத பிள்ளையை பெற்ற பின்னோக்காத தந்தையுண்டோ சந்ததமும் தஞ்சம் என்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ தந்திமுகன் அருமுகன் இரு பிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடுதானோ விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அருகிலேனே வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இதுவல்லவோ வல்லவோ இந்த உலகீரேடும் ஏனழித்தாய் சொல்லும் இனி உன்னை விடுவதில்லை ஈசனே சிவகாமினேசனே என தில்லை வாழ் நடராஜனே ஈசனே சிவகாமினேசனே என தில்லை வாழ் நடராஜனே வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியதுகை மோனையும் இல்லாமல் பாடினும் மூர்கனேன் முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுகாமியே ஆகினும் பழியன கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லார்களோ பாரரிய மனைவிக்கு பாதியுடல் தந்தனி பாலகனை காக்கோனாதோ எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காயமைத்தனே என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ ஈசனே சிவகாமின் இந்த தில்லை வாழ் நடராஜனே ஈசனை சிவகாமி சனேயனீந்திரல்லைவாட்டராஜ அன்னை தந்தைகளை மீன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னை ஏனோவனோ ஆசை மூன்று கழுவனோ முன்பிற பெண்ண வினை செய்தனென்றழுவனோ மூடவறிவு கழுவனோ முன்னிலென் வினை வந்து மூழும் என்றழுவனோ முந்தி வரும் தன்னை நொந்தழுவனோ உன்னை ொந்தழுவனோ தவமென்னென்றழுவனோ தையலுவனோ மெய்வர்களுவனோ திசை கழுவனோ இ பிறவி வருமோ என்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய் ஈசனே சிவகாமினேசனே என தில்லை வாழ்நட்டராஜனே ஈசனே நடராஜனே காயா முன்மரமீது பூ பிஞ்சறுத்தனோ கண்ணியர்கள் பழிகொண்டனோ கடன் என்று பொருள் பருத்தேவயிறறித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ தாயாருடன் பிறவி வினை செய்தனோ தந்த பொருளிலை என்றனோ தான் என்று கர்வித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டனோ வடிவு போல் பிறரை சேர்க்காது அடித்தனோ வந்த பின் என் செய்தேனோ ஈயாத என்றே பெயர் எல்லாம் பொறுத்தருளுவாய் ஈசனே சிவகாமினே சனேயனை இன்ற தில்லை வாழ்நடராஜனே ஈசனே சிவகாமினே சனேயனை இன்ற தில்லை வாழ்நட்டராஜனே தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி தனமலை குவித்தென்ன கணபெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டுமென்ன செயர்கள்ிருந்தென்ன குருவாயிருந்தென்ன சீடர்கள் இருந்தும் என்ன சித்து பல கற்றென்னி விரதங்கள் செய்த நதிகள் ஓயாது மூழ்கினும் என்ன பழன் எம நூலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் சந்தை உறவென்றுதான் உன்னிறு பாதம் பிடித்தேன் யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதுமே ஈசனே சிவகாமே சனேய நயிர தில்லை வா நட்டராஜனை ஈசனை சிவகாமி சனே எயிர தில்லை வா நட்டராஜனை இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும்பாறையோ இரு செவையும் அந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கழகுதானோ என் அன்னை மோகமோ வென்ன சாபமோ இதுவே உன் செய்கைதானோ இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவனோ நான் உனை அடுத்து கெடுவனோ ஓஹோ இது குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை உற்று பெற்ற ஐயா என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனியருள் அழிக்க வருவாய் ஈசனே சிவகாமினேசனேயனை என்ற தில்லை நடராஜனே ஈசனே தில்லை கேது செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தி உடனே பனி நட்சத்திரங்கள் இருபத்தேழு பக் படுத்தி பெண்ணா பகர்கின்ற கிரணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டராம் தொழும்பனாகி இனிய வள மறுவு சிறு மனவை முனிசாமியனை ஆழ்வதி உன் கடன் கான் शने शिवगामिने शने य नयेन्द्र तिल्लै वा नटराजने ईशे शिवगामिने शने नटराजने ईशे शिवगामिने शने नटराजने